ஓம் குரு பகவானே போற்றி போற்றி. ஓம் குரு பகவானே போற்றி போற்றி. என் அன்பு குழந்தையே, இதுவரை நடந்ததை பற்றி யோசிப்பதை விட இனி என்னென்ன நடக்க வேண்டும், அதற்கு நாம் என்னென்ன செய்ய வேண்டும் என்று யோசிப்பவர்கள்தானே வாழத் தெரிந்தவர்கள். எனது அன்பு குழந்தையான நீ அப்படித்தான் சிந்திக்க வேண்டும். இன்று இரவுக்குள்ளாகவே உன் வாழ்வில் கட்டாயம் ஒரு விஷயம் நடக்கப் போகின்றது. ஆனால் அது இரவோடு இரவாக இருளோடு இருளாக நடந்தாலுமே கூட அது உனக்கான நல்ல விஷயம்தான். உன் வாழ்க்கையை தலைகீழாக மாற்றும் அந்த அற்புதமான விஷயத்தை கேட்டால் நீ நிச்சயம் கண்கள் கலங்கி அழுது விடுவாய். என் செல்லமே, உனக்கான நல்ல விஷயத்தை நான் தான் நடத்தி கொடுக்க போகின்றேன். இரவோடு இரவாக உன் வாழ்க்கை தலைகீழாக மாறப்போகின்றது. எல்லா விஷயங்களும் மாறி உன் வாழ்வில் நீ நினைத்தது எல்லாம் நாளை முதல் நடக்கத் தோன்றும். உன் எதிரியிடம் இருந்தும் கூட நீ உன் பாடங்களை கற்றுக்கொள்ள முடியும் என்பதை நீ மறவாதே. ஒவ்வொரு முறையும் பிறந்தது முதல் இறப்பது வரை யார் ஒருவர் கற்றுக்கொண்டே இருக்கிறார்களோ அவர்களுக்கு ஒரு பொழுதும் துன்பம் என்பதே வராது. நேரத்திற்கு தகுந்தாற் போல வேஷம் போடவும் அதை வைத்து நாடகம் ஆடத் தெரியாதவர்கள்தானே வாழ்வில் அதிக துன்பம் அடைகிறார்கள். எனது அப்பாவி குழந்தையான நீயும் அப்படித்தான் இருக்கிறாய் என்று எனக்கு தெரியும். நேரத்திற்கு ஏற்றாற் போல நாட்களுக்கு ஏற்றாற் போல மாற்றி மாற்றி பேசவும் உனக்கு தெரியாது, பொய் பேசி நடிக்கவும் தெரியாது. ஆனால் இது எதுவுமே உனக்கு தேவையும் இல்லை. உனக்கானதை உன் நல்ல குணத்திற்காகவும் உன்னுடைய நல்ல பண்பிற்காகவும் உனக்கானதை நான் கொண்டு வந்து கொடுக்கப் போகின்றேன். நீ இழந்த எல்லா விஷயங்களையும் நீ தானம் செய்ததாக நினைத்துக் கொள்ளேன். அதன் பலன் உனக்கு மிக பெரிய அளவில் வந்து சேரும். நீ பணிந்து போகும் இடத்தில்தான் உன் தகுதி உயர்கிறது என்று நீ உணர்ந்து கொள். நீ துணிந்து போனால் உன் திறமை உயரும் என்பதை மறக்காதே. எல்லா இடங்களிலும் துணிவோடு இருந்து பார். உன்னுடைய துணிவுக்கும் தைரியத்திற்குமான பலன்களும் உன் வாழ்வில் நிச்சயம் கிடைக்கும். மன நிறைவு என்பது என்ன தெரியுமா? இயற்கையாகவே நான் உனக்கு என்ன கொடுத்து உள்ளேனோ அதை பெற்றுக்கொண்டு மன நிறைவோடு நீ வாழ்ந்தாலே சந்தோஷம் உன்னிடம் தங்கும். ஆடம்பரம் என்பது தேவையில்லாமல் நீ தேடிக்கொண்ட வரம்தான். அதில் போய் ஈடுபடாதே என் செல்லமே.
கடவுளை நான் நேரில் பார்த்ததில்லை, குரு பகவான் எப்படி இருப்பார் என்பதை ஒரு பொழுதும் யோசிக்காதே. உன் கஷ்டத்தில் உதவும் கருணை உள்ளம் கொண்ட எல்லோருமே எனது அவதாரங்கள்தான். நான் தான் அவர்களின் உருவத்தில் வந்து உன்னுடைய கஷ்டத்தை போக்குகிறேன் என்று நீ உணர்ந்து கொள். இன்று இரவு கூட அப்படித்தான் ஒரு அதிசயத்தை நிகழ்த்தப் போகின்றேன். அதன் மூலமாக உன் வாழ்க்கை அழகாக மாறும். நாளை நடக்கப் போகும் விஷயங்களைக் கண்டு நீ அழத்தான் போகிறாய். ஆனால் அது ஆனந்த கண்ணீராக இருக்கும். சில விஷயங்களில் உண்மை மிகவும் கனமாக இருக்கும். ஆனால் அந்த உண்மையை சுமந்து கொண்டு இருப்பவர்கள் இந்த உலகத்தில் மிகவும் குறைவாகத்தான் இருக்கிறார்கள். எனது அன்பு பிள்ளையான நீயும் உண்மை பேசி உண்மையின் வழி நடப்பாயா? முக்கியத்துவம் இல்லாத இடத்தில், அதாவது உனக்கு முக்கியத்துவம் இல்லாத இடத்திற்கு மீண்டும் மீண்டும் போகாதே என் செல்லமே. நீ யாருக்காக, யாரை நினைத்து, யாருடைய வாழ்க்கையை நினைத்து, யாருடைய கஷ்டத்தை நினைத்து அழுது கொண்டு வருத்தப்படுகின்றாயோ அவர்கள் வேறு யாருக்காகவோ சிரித்து சிரித்து வாழ்ந்து கொண்டு இருக்கிறார்கள். அவர்களை பற்றி நீ அதிகம் யோசிக்க வேண்டாம். உன் தகுதியை தீர்மானிப்பது உனது உழைப்பும் நேரமும் நீ செய்யும் முயற்சிகளும் தான். தேவையில்லாமல் அதை வீணாக்கி விடாதே என் செல்லமே. நீ செய்த தவறுகளை உரியவர்கள் மன்னிக்கும் வாய்ப்பு உனக்கு கிடைக்காமல் போயிருக்கலாம். ஆனால் உன் குரு பகவான் நீ செய்த தவறுகளையும் அறிவேன், நீ செய்த நன்மைகளையும் அறிவேன். தவறுகளை மன்னித்து விட்டு உன் நன்மைகளுக்கான பலன்களை மட்டும் உனக்கு கொடுக்க நான் முடிவெடுத்து விட்டேன். இனி வரப்போகும் காலமானது உனக்கான காலமாக இருக்கும். மற்றவர்களின் ஆசைகளை தூண்டிவிட்டு அவதிப்பட வைக்காதே என் செல்லமே. அவர்கள் பட்ட வருத்தமும் வேதனையும் மீண்டும் ஒரு நாள் உன்னிடம் வந்து சேரும் என்பதை நீ மனதில் வைத்துக்கொண்டு யாருக்கும் தேவையில்லாமல் எந்த தீங்கும் செய்யாதே. உன்னுடைய எண்ணங்கள் தடுமாறாமல் இருந்தால்தான் உன் வாழ்க்கை தடம் மாறாமல் இருக்கும். நீ சேரும் இடமும் சிறப்பாக சென்று சேர முடியும். அதற்காகத்தான் சொல்கின்றேன். யோசனைகளும் எண்ணங்களும் ஒரு பொழுதும் தடுமாறக்கூடாது. நன்றாக ஆழமாக சிந்தித்து யோசித்து முடிவெடு. அதன் பிறகு நீ செயலில் இறங்கினால் ஒரு பொழுதும் அது தவறாக முடியாது. இப்பொழுது கூட ஒரு சில விஷயங்களை நிகழ்த்த வேண்டும், இப்படி செய்ய வேண்டும், அப்படி செய்ய வேண்டும் என்று நீ திட்டம் போட்டு வைத்திருக்கிறாய். எண்ணத்தில் எந்த தடுமாற்றமும் இல்லாமல் நீ முயற்சி செய்து பார். நீ நினைத்த விஷயங்களில் நான் உனக்கு வெற்றியை கொடுக்கிறேன். தேவையில்லாமல் தடுமாறாதே என் தங்கமே. இப்பொழுது உன் வாழ்வில் நடக்கும் விஷயங்களும் இனி நிகழப்போகும் மாற்றங்களும் எதுவுமே காரணமில்லாமல் நிகழவில்லை. நிரந்தரமானது என்று எதையுமே சொல்ல முடியாது.
எல்லாமே மாறிக்கொண்டுதான் இருக்கும். உன் வாழ்வில் தேவைகளும் வந்து கொண்டுதான் இருக்கும். அனுபவம் அதிகரிக்க அதிகரிக்க உன்னுடைய வாழ்க்கை பயணமானது ஆடம்பரத்தை துறந்துவிட்டு அமைதியை தேடிச் செல்லத்தான் போகிறது. நடந்து முடிந்ததை கெட்ட கனவாக நினைத்து மறந்துவிடு. நடக்க போகும் விஷயங்களை மட்டும் சவாலாக எடுத்துக்கொண்டு அதற்காக முயற்சி செய்து பாரேன். உன் வாழ்க்கை நிச்சயம் இனிக்கும். நீயும் சில இடங்களில் தேவைப்பட போகிறாய். உன்னை தேடப் போகிறார்கள். எல்லாம் உன் வெற்றியை உனக்கு தருவதற்காகத்தான். அதுவரை அமைதியாய் பொறுமையாய் காத்திரு என் செல்லமே. நீ பேசுகிற ஒரு சொல்லானது உன்னை உருமாற்றும், உன் வாழ்க்கையை திசை மாற்றும். அதனால் என்ன பேசினாலும் யாரிடம் பேசினாலும் கவனமாக இரு. உன்னை காயப்படுத்துவதற்கான வாய்ப்புகளை மற்றவர்களுக்கு கொடுத்துவிட்டு நீ ஏன் அவர்கள் சொன்ன சொல்லுக்காக கவலைப்படுகிறாய்? அதில் எந்த நியாயமும் இல்லை செல்லமே. மற்றவர்கள் உன்னை பற்றி ஆயிரம் சொன்னாலும் நீ யார் என்று உனக்கு தெரியும் அல்லவா? நீ செய்யாத தவறையும் உன்மேல் இல்லாத குறைகளை அவர்கள் சொன்னார்களே என்று நீ வாக்குவாதம் செய்யவும் வேண்டாம், அதற்காக வருத்தப்படவும் வேண்டாம். நிம்மதி என்கின்ற ஒன்று இந்த உலகத்தில் எந்த மூலைக்கு சென்றாலும் உனக்கு சுலபமாக கிடைத்து விடாது. ஆனால் ஆசைகளையும் எதிர்பார்ப்புகளையும் குறைத்து கொண்டு உனக்கானதை நீ தேடினால் அந்த நிம்மதி உனக்குள்ளேயே இருப்பதை உன்னால் உணர முடியும். நீ தூக்கி வீசப்பட்ட இடத்திற்கு உன்னையே விருந்தினராக அழைக்கும்படி உன் வாழ்க்கையை நான் உயர்த்தத்தான் போகிறேன். இது எல்லாமே உன் முயற்சிக்கும் திறமைக்கும் நான் கொடுக்கக்கூடிய பரிசு. அனைத்து துன்பங்களும் உன் மன வேதனையும் இன்று இரவோடு ஒரு முடிவுக்கு வரப்போகின்றது. நாளை விடியல் முதலே நீ எப்பொழுதும் சந்தோஷமாக மகிழ்ச்சியாக வாழப்போகிறாய். உன் வாழ்வில் இரவோடு இரவாக ஒரு மாற்றம் வரப்போகின்றது. எல்லாவற்றிற்கும் காலமும் நேரமும் வரவேண்டும் என்று நான் சொல்லியிருக்கிறேன் அல்லவா? இதோ உனக்கான நல்ல நேரம் இன்று இரவிலிருந்தே பிறக்கப் போகின்றது. பொறுமையாக இரு. என் வாக்கு ஒரு பொழுதும் பொய்யானது கிடையாது. உன்னுடைய துன்பங்களும் வேதனைகளும் மன கஷ்டங்களும் எல்லாமே மறைந்து போய் விரைவில் உனக்கு ஒரு நல்ல வழி பிறக்கும். உனக்கான நல்ல நேரம் பிறந்துவிட்டது என நம்பிக்கையோடு இன்று நிம்மதியாக நீ கண்ணுறங்கு. நாளை விடியல் உனக்கானதாக இருக்கும். உன் நிழலாக நான் இருக்கும் வரையிலும் நீ எதற்கும் கலங்கக்கூடாது. இனி வரும் காலங்களில் உனக்கு பல மடங்கு சந்தோஷம் கிடைக்கத்தான் போகிறது. உன்னிடம் நான் இருக்கும் வரையிலும் எந்த துன்பமும் உன்னை நெருங்க விடவும் மாட்டேன். வந்தாலும் முறியடித்து விடுவேன்.
யாம் இருக்கும் இடத்தில் உனக்கு பயமே? உனக்கு பிரச்சனைகள் அதிகரிக்கும் பொழுது நீ கோபத்தை அதிகரிக்க வேண்டாம். பொறுமையையும் நிதானத்தையும் வேகமாக வளர்த்து கொண்டால் கோபமும் பிரச்சனைகளும் இருந்த இடம் தெரியாமல் மறைந்து போகும். எல்லாமே உன் வாழ்வில் நல்லதாகவே நடக்க வேண்டும் என்பதற்காகத்தான் இப்பொழுதே இதை நீ கேட்க வேண்டும் என்று நான் உத்தரவிட்டேன். இன்று இரவு நான் சொன்ன விஷயங்கள் எல்லாம் நல்லபடியாகவும் நடக்கும். நாளை விடியலில் உனக்கான விஷயங்கள் உன்னை தேடி வரும். நீ எதிர்பார்ப்பது எதுவுமே தவறு கிடையாது. நீ எதிர்பார்த்த அத்தனை விஷயங்களையும் நிறைவேற்றி உன்னை நான் ஆசிர்வதிப்பேன். ஓம் குரு பகவானே போற்றி போற்றி. ஓம் குரு பகவானே போற்றி போற்றி. நன்றி.